Agri Info நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் நாட்டுக்கோழி வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இவர் சுமார் ரெண்டு வருட காலமாக வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வராரு. இந்த ரெண்டு வருடமும் இவருக்கு வந்து வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கும் சரி குஞ்சுகளுக்கும் சரி எந்தவித அழிவும் ஏற்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்துக்கிட்டு வராரு. இதுக்கு வந்து இவர் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வீட்டிலே கிடைக்கக்கூடிய நாட்டு மருந்துகளை மட்டும்தான் வந்து பயன்படுத்திட்டு வராரு. மற்றபடி இவர் எந்தவித சொட்டு மருந்தோ வேற தடுப்பு மருந்துகள் எதுவுமே வந்து தனியாக வாங்கி இதுக்கு பயன்படுத்துறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நாட்டுக்கோழியை வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறது வந்து ரொம்ப சுலபம். இதோட கறிகளாகட்டும் இதோட முட்டைகளாகட்டும் இதை வந்து போட்டி போட்டு இன்னைக்கு வந்து வாங்குறதுக்கு வந்து தயாராக இருக்கிறாங்க. ஆனால் கொடுக்கறதுக்கான எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதனால இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகக்கூடிய ஒரு தொழில்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழி வளர்ப்பும் ஒன்று தான். அதனால இவர் இந்த நாட்டு மருந்துகள் என்னென்ன பயன்படுத்திட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்க வந்துருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணே.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி நாட்டுக்கோழி வளர்ப்புல வந்து ஒரு நோய் எப்படின்னா, இப்போ ஒரு ரெண்டு கோழிக்கு வந்துச்சுனாலே நாற்பது ஐம்பது கோழி சடனாக இறந்துரும்.
ஓகே.
அது நம்ம எப்படி அதுல இருந்து காப்பாற்றணும்னா, நான் ஒரு இயற்கையாக அந்த கீழநெல்லி, குப்பைமேனி, சீரகம், மிளகு, மஞ்சள் தூள், சின்ன உள்ளி இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி அதை சாப்பாட்டுலேயே தண்ணிலேயே கலந்து வச்சிட்டோம்னா, அது எப்படின்னா நம்ம சீசனுக்கு தக்கன மாற்றிருப்போம்.
ம் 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 சின்ன வெங்காயம், ஆ ஓகே, ஆ
வெயில் காலம் முடிஞ்சுன்னா உடனே ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க கூட அதை கொடுக்கலாம்.
ஓகே.
வெயில் காலம் முடிஞ்சு அப்புறம் குளிர் டைம் அடிச்சுன்னா அதுக்கு டயத்து எப்படி சீசன் மாறுதா ஒன் டைம் வச்சுக்கிட்டாச்சுன்னா போதும், சூப்பராக தெளிவாயிரும்.
ம் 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 சரி.
வேற என்ன, நமக்கு இது வந்து நம்ம பார்ட் டைம் ஜாப் தான் ஃபஸ்ட்டு பண்ணேன்.
ஆ
எப்படின்னா நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
சரி.
இது நல்லா தான் நமக்கு பக்கத்துலேயே நல்லா மார்க்கெட்டிங் நல்லா போய்கிட்டு இருக்கிறதுனால சொந்தமாக ஒரு கடையும் ஒன்று போட்டு விட்டேன்.
ஆ சரி.
இப்போ போட்டு நீட்டாக அவங்க மேக்ஸிமம் பக்கத்தில் நமக்கு கேட்டாங்கனாலே பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ
வெட்டி நீட்டாக வாட்டி மஞ்சள் தடவி சூப்பராக பண்ணி தர்றாப்புல.
ஆ ஓ சரி.
ஆமாம், கிலோ அறநூறுவாய்க்கு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ இங்கிட்டு வாங்க.
நல்லபடியாக போகுது. ஆமாம், வாங்குறேன்.
ஆ சரி.
ஆமாம், நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது.
இதுக்குன்னு சொல்லி தனியாக செட்டு போட்டிருக்கீங்களா இல்லை வந்து எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஆ தங்குறது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பத்து கோழி இருக்கும்போது தனியாக இதுக்குன்னு ஒரு ரெண்டு கூடு வாங்கியிருந்தேன்.
சரி.
அடுத்து அதிகமாக ஆச்சுனோடனே ஆட்டோமேட்டிக்காக அதே மரத்தில் ஏறிக்கிடுது.
ஆ
ஆமாம், அது மரத்தில் ஏறினாலும் நம்ம தேவைன்னா நைட்டு தேவைன்னா முதல்ல பிடிச்சி போட்டுக்கிறது தான்.
சரி.
இது தங்குறதுக்குன்னு தனியாக இன்னும் செட் அடிக்கலை, ஆனால் அடிக்கணும்.
செட் அடிக்கல, அடிக்கணும். ம் ஓகே.
கொஞ்ச நாள் கழிச்சு அடித்தா கொஞ்சம் அதுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
ஆனால் இப்போ இந்த ஐம்பது கோழி இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த செட்டும் அடிக்கலை.
எந்த செட்டும் கிடையாது.
உங்கள் மரங்கள் இருக்கிறதுனால மரத்தில் ஏறி அதுவாகவே இது பண்ணிக்கிது.
ஆமாம் ஆமாம், நாலு அஞ்சு மரத்தில் ஏறிக்கிடும் எல்லாமே,
ஓ, அப்போ இதுக்குன்னு நீங்கள் பெரிய லெவலில் எந்த ஒரு செலவும் கிடையாது.
செலவே இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்கி விட்டோட முத முத ஒரு பத்து கோழி வளர்த்துருந்து அந்த அது மட்டும்தான் வாங்கினது.
ஆ வாங்கி விட்டதோட சரி. ஓ சரி.
மற்ற இது அதான் உருவாகினது தான்.
உருவாகினது தான்.
ம்
ம் இது வந்து நம்ம ஒரு பார்ட் டைமாக பண்ணணுங்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு தொழிலாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர். அது பார்ட் டைமாக பண்ணாலே நல்லது. ஆனால் ஃபுல் டைம் பண்ணாலும் இன்னும் கோழி அதிகமாக இருந்துச்சுன்னா ஃபுல் டைமாக இதை எடுத்து பண்ணலாம், நல்லா லாபம் இருக்குது.
பண்ணலாம்.
ஆமாம்,
ம் எவ்வளவு கோழி வளர்க்கலாம் ஃபுல் டைமாக பண்ணலாம்?
ஃபுல் நான் மொத்தத்துக்கு ஒரு முந்நூறு நானூறு கோழி நினைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மாத வருமானம் இதே இப்போ மாதத்துக்கு ஐம்பது ரூபா எடுத்துடலாம்.
ஆ
முந்நூறு கோழி இருந்தாலே எடுத்துடலாம், நல்ல வருமானம் இருக்குது.
எடு எடுத்துடலாம். ம் சரி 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 சரி.
ஆமாம் ஆமாம்.
ம் இப்போ நீங்கள் வந்து கடை வச்சிருக்கனால நீங்கள் வருமானம் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ கடை இல்லாத ஆட்களுக்கும் இதுல இருந்து லாபம் எடுக்க முடியுமா?
ஆ எடுக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா கடை இல்லாதவங்க இப்போ நம்மள்ட்ட வாங்கிட்டு போயிடுவாங்கல்ல.
ஆ
இப்போ நம்ம கடை இல்லை, நான் இன்னைக்கு கடை வச்சிருந்தாலுமே இன்னைக்கு எனக்கு காலைல இப்போ பத்து கோழி விற்றுருக்கேன்.
சரி. ம் ம்
பத்து கோழியுமே நான் வெட்டி தரல, எதுவும் பண்ணல.
ஆ ஓ, அவங்களே எடுத்துகிட்டு போகிறது தான்.
அவங்களே வாங்கி அவங்களே வகை பண்ணி அவங்களே ரெடி பண்ணிக்கிடுவாங்க. ஆ அவங்களே எடுத்து போய்க்கிறாங்க.
ஓ,
ஆனால் அப்படி நம்ம வெட்டி தரனாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க.
அதுக்காண்டி கடை வச்சிருக்கேன். ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரி. வந்து இந்த இதுக்கு வந்து இரைகள் வந்து நீங்கள் எப்படி கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்களேன்.
இரைகள் வந்து நம்ம இந்த இப்போ ஃபஸ்ட்டு கோழி தீவனம் வாங்கி போட்டு பார்த்தேன்.
சரி.
அது இப்போ பிராய்லருக்கும் அதை தான் கொடுக்குறாங்க. அதனால நான் நாட்டுக்கோழிக்கு அது பண்ணாமல் மிச்சம் நம்ம அரிசி, மற்ற கம்பு, கம்பு கேழ்வரகு இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கிடுவேன்.
ஆ ம் ம் ஓ,
ப்ளஸ் என்னென்னா சாப்பாடு மிச்சம் வர சாப்பாடே நல்லா சாப்பிட்றது.
சரி சரி சரி
ஆமாம், அதுக்காண்டி இதுக்காண்டி மெனக்கெட்டு நம்மகிட்ட நாலு நாய் கிடக்கிறதுனால நாய்க்கு சோறு போகிறதுனால இதுக்கு கூட ஒரு ரெண்டு கிலோ அரிசியும் போட்டு பொங்கி அதுவும் ஒரு டைம் இறையா கொடுத்துருந்தேன்.
சரி
அரிசியை ஒரு டைம் கொடுத்துருந்தேன்.
சரி.
மற்ற டைம் இந்த கம்பு கேழ்வரகு ஏதாவது கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்டுக்கிட்டு சூப்பராக இருந்துக்கிடும்.
ஓ, அப்போ நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்றோமோ அதை தான் கொடுத்து இதுக்கு வந்து வளர்த்துட்டு வரீங்க.
அதே தான் கொடுக்குறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது போக மற்ற டைம்ல உங்களுக்கு காடு இருக்கிறதுனால இந்த காட்டுகளில் வந்து மேய்ஞ்சிக்கிடுது.
நல்லா புல்லெல்லாம் சூப்பராக கொத்தி சாப்பிட்றோம்.
ஓ சரி.
நாட்டுக்கோழி மட்டும்தான் அந்த புல்லை கொத்தி சாப்பிடும் நல்லா.
ஆ ஆ அது புல்ட்டையிலேருந்து குஞ்சு எடுத்து வளர்க்குறீங்களா, இல்லை நீங்கள் குஞ்சு அட்டையும் வாங்கி இதை வளர்த்து கோழி ஆக்குறீங்களா எப்படின்னு சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, நம்ம வந்து முட்டை அதை போட்டு அதை அடை வச்சு அது ஆமாம் இருபத்தொரு நாள் கழிச்சு பொரிச்சு அதை அப்படியே உருவாக்குறது தான்.
ஆ
மற்றபடி நம்ம கூட நம்ம வைக்கிறது கிடையாது.
சரி சரி.
கரெக்டாக அடை அடைக்காத்து நீட்டாக இருபத்தொரு நாள் நம்ம குஞ்சு பொரிச்சிருவோம். அது மேக்ஸிமம் காக்கா தூக்காத அளவுக்கு பார்த்துக்கிட்டதுனால நல்லா வளர்ந்துரும்.
ஆ
மேக்ஸிமம் நமக்கு பக்கத்தில் தோப்பு இருக்கிறதுனால நல்லா வளர்ந்துக்கிடுது.
சரி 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 சரி.
ஆமாம், மற்றபடி
இப்போ இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நோய் தாக்குதல், இந்த நோய் தாக்குதலை வந்து நீங்கள் எப்படி கட்டுப்படுத்திட்டு வரீங்க, இது நீங்கள் எப்படி எதிர்கொண்டீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஆமாம். ஆ கண்டிப்பாக. இப்போ நமக்கே ஒரு டைம் வெள்ளை வெள்ளை காய்ச்சல் நோயின்னு ஒரு நோய் வரும் கண்டிப்பாக. இந்த நாட்டுக்கோழினால மெயின் பிரச்சனை வெள்ளை காய்ச்சல் நோய் தான்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
வெள்ளை கழிச்சல் நோய். அது என்னென்னா அது ஒன் டைம் நம்ம மரத்துல இருந்தே மரத்துல இருந்து மரத்துல தான் எல்லா கோழியுமே ஏறி தங்கும்.
சரி.
மரத்துல இருந்து விழுந்து ஒரு ரெண்டு கோழி விழுந்துச்சு, செத்துச்சு ஸ்பாட்லேயே.
ஓ.
உடனே நான் என்ன செஞ்சேன்னா மறுநாளே அதுக்கு மெடிசன் என்னன்னா எல்லாம் அந்த அதான் நான் சொன்னோம்ல ஃபர்ஸ்டே சொல்லிருப்பேன், கீழே நெல்லி, குப்பைமேனி, சீரகம், மிளகு, மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அடித்தோம்னா அதில் தண்ணிலேயே சாப்பாடுலேயே அரிசிலே இதுலேயே கலந்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ம் ம் ம்
அது ஒன் டைம் எடுத்துக்கிட்டுச்சுனாலே போதும், அந்த வெள்ளை கழிச்சல் நோயை லைஃப்பில் அது ஒரு ஆறு மாதத்துக்கு பக்கத்தில் வராது.
ஓ ஓ, அதுக்குள்ளே நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம்.
சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
திரும்ப நம்ம ஆறு மாதம் கழிச்சு கொடுத்தா அது நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், ஒன்றும் செய்யாது.
ம் சரி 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 சரி.
ஆமாம்,
இப்போ இப்போ நீ உங்ககிட்ட வந்து இப்போ மொத்தம் எத்தனை கோழி நிற்கிதுன்னு சொல்லுங்களேன்.
கிட்டத்தட்ட நான் ஒரு நூறு கோழிக்கு வச்சுருந்தேன்.
சரி,
நூறு கோழிக்கு வச்சுருந்தேன். அது இப்போ நம்ம இப்போ சண்டே சண்டே கேட்குறவங்களுக்கு வெட்டி தரதுனால இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோழிக்கு பக்கத்தில் நிற்கிது.
நிற்கிது. ஆ, இப்போ மார்க்கெட்டிங் வந்து உங்களுக்கு நீங்களே வந்து அதை வந்து இது பண்ணிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், நானே பண்ணி கொடுத்துருந்தேன். ஆமாம்,
ஆமாம், அதனால வந்து உங்களுக்கு அந்த இதை வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு லாபத்தை வந்து எடுக்கிறதுல வந்து எந்த சிரமமும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay okay.
ம்
இப்போ வந்து இந்த கோழி வளர்ப்பில் வந்து நீங்கள் எவ்வளோ வருஷமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
இது இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆரம்பத்தில் உங்களுக்கு இந்த குஞ்சுகள் எதுவும் இழப்பு ஏற்பட்டுச்சா?
ஆமாம். ஒன் டைம் ஒரே ஒன் டைம் மட்டும் இழந்துச்சு. ஏன்னா அது மழை டைம்னால நானும் கொஞ்சம் வெளியில் போனதுனால மாட்டிக்கிடுச்சு.
ஓ சரி.
மற்றபடி அது உடனே ஒன்றும் பண்ணல, அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை.
அதுலேருந்து நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க உங்கள் இதில் வந்து.
ம் ஆமாம் ஆமாம்.
Okay okay.
ம்
அப்புறம் இதுக்குன்னு நீங்கள் நம்ம மருந்து மாத்திரைகள் எதுவும் மருந்து ஊசி எதுவும் வெளியே இருந்து எதுவும் எடுத்து கொடுக்குறீங்களா?
எதுவுமே கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
எந்த இதுவும் கிடையாது. ம், ஒன்லி நாட்டு மருந்து மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க.
நாட்டு மருந்து மட்டும்தான். ஆமாம்,
ஆ, அதுலேயே வந்து உங்களுக்கு க்யூர் ஆகிடுதுங்க.
கீரை ஆயிடுது கண்டிப்பாக.
Okay okay okay.
ஆமாம், எந்த பாதிப்பும் கிடையாது.
ம்
நீட்டாக நீட்டாக தூத்து பெருக்கி வச்சு அது தங்குற இடத்துல நீட்டாக தூத்து பெருக்கி வைக்கணும் ஒன்று மெயின்.
சரி,
சாப்பாடையும் ச வைக்கிற இடமும் நீட்டாக இருக்கணும்.
நீட்டாக இருக்கணும்.
தண்ணி வந்து ஒன் ரெண்டு டைம் இல்லாட்டா மூணு டைம் மாற்றி வச்சாலே அது ஒரு நோய் அட்டாக் பண்ணாது அதுக்கு.
ஆ, தண்ணி நம்ம டெய்லி மூணு டைம் மாற்றி வைக்கணுங்கிறீங்க.
ஓ ஆமாம், ஒரு நாட்டுக்கோழியை பொறுத்தல மூணு டைம் தண்ணி. ஏன்னா அதோட எச்சம் வந்து தண்ணிக்குள்ளே கிடந்துச்சுன்னா அது குடிச்சுன்னா மறுபடியும் அது நோய் தான் வரும்.
ஓ, இதாக வரும் கண்டிப்பாக.
ஆ அது அந்த ஒரு காரணத்துக்காண்டி தண்ணியை மாற்றி வைக்கிறோம்.
சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
ம், இப்போ இந்த கோழிகளை வந்து நீங்கள் எவ்வளோ வெயிட்டில் கொடுப்பீங்க, எவ்வளோ ரேட்டில் கொடுப்பீங்கன்னு சொல்லுங்களேன்.
இது இப்போ நம்ம வந்து உயிர் விடையாக தான் கொடுக்குறேன். கிலோ அறநூறுவாய்க்கு கொடுக்குறேன்.
ஆ
ஆமாம், எப்படியும் ஒரு கோழி இப்போ இது வந்து ஒன் மேக்ஸிமம் நாட்டுக்கோழினாலே சிறுவிடை வந்து ஒன்றரை கிலோக்குள்ளே தான் இருக்கும்.
ம், எவ்வளோ வளர்ந்தாலும் ஒன்றரை கிலோ தான் வரும்.
ஆமாம், எவ்வளோ இருந்தாலும் ஒன்றரை கிலோ தான் சிறுவிடை இருக்கும்.
ம் ம் சரி
பெருவிடைனா கொஞ்சம் வெயிட் ஏறும். ஆமாம், நம்மகிட்ட இருக்குது ரெண்டும் மிக்சிங்கே இருக்குது, சிறுவிடையும் இருக்குது பெருவிடையும் இருக்குது.
சரி சரி.
அது யார் மக்கள் எதை கேட்டாங்களோ அதை தக்கன வெட்டி கொடுத்துருது.
Okay okay.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்கள்கிட்ட வந்து கோழி வேணும்னு வரவங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் கொடுப்பீங்களா?
ஆ கொடுப்பேன்.
எவ்வளோ வேணால் நீங்கள் கொடுப்பீங்கன்னு சொல்லுங்களேன்.
அதாவது மெடி கேட்டாலும் கொடுத்துட வேண்டிய, நம்ம வளர்க்குற விற்க தானே, நம்ம சாப்பிட்டதோ மற்றவங்களுக்கு தானே.
சரி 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 சரி.
ஆமாம் ஆமாம்.
ம், முட்டைகள் வந்து நீங்கள் வந்து சேல்ஸுக்கு கொடுக்குறீங்களா? எவ்வளோ ரேட்டில் கொடுக்குறீங்கன்னு சொல்லுவாங்க.
முட்டை வந்து நான் நேரம் வரைக்கும் சேல்ஸ்ன்னு கொடுக்கல. ஏன்னா கோழியை கொஞ்சம் பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வீட்டுக்கு சாப்பிட்டதோ மிச்சத்தை வந்து அடை வச்சுருவேன்.
ம் சரி.
அடை வச்சு குஞ்சே தான் பூ பெருக்கிட்டு அப்படி வர்றதுனால கொஞ்சம் அதிகம் ஆச்சுன்னா முட்டை சேல்ஸ் பண்ணலாம்.
Okay okay.
ஆமாம், இப்போதைக்கு பண்ண முடியல என்னால், கொஞ்சம் தான் பெருக்கணும், கோழி வேணும்.
ம் சரி சரி. ஓ சரி சரி சரி.
ஆமாம்.
நீங்கள் வந்து இப்போ நமக்கு ஒரு நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்க்கிறது எப்படி, இதுலேருந்து நம்ம நோய் வந்து வராமல் தடுக்கிறது எப்படி, இதுலேருந்து இழப்புகளை சந்திக்காமல் இருக்கிறது எப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்போ அடுத்து உங்களுக்கு வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு வந்து நம்ம கூட இவ்வளோ நேரம் வந்து பொறுமையாக ஷேர் பண்ணிக்கிறதுக்காண்டி உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம்.
ஓகே.